ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மானங்கெட்ட மணிஷ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா அவன் வந்து ஆம்பளை, ஒரு ஆம்பளை வந்து வேலை வெட்டி இல்லாமல் அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசி சம்பாதிக்கிற போது, நான் ஒரு பொம்பளை, ரெண்டு குழந்தைங்களையும் வந்து பார்த்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஆடு மாடுகளையும் பார்த்துட்டு நான் யூடியூப்பில் சம்பாதிக்கிறது தப்பே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் சேனலில் வந்து இந்த விளாக் தான் போடுவேன், இதை பற்றி தான் பேசுவேன், கருத்து தான் சொல்லுவேன்னு சொல்லி நான் ஆரம்பிக்க கிடையாது. அப்படி ஒரு நாள் சொன்னது கிடையாது. நான் என் வீட்டில் நடக்கிற இயல்பான விஷயங்களை வந்து நான் வீடியோவாக போடுவேன். அதில் வந்து எந்த ஒரு ஆபாசமான வார்த்தைகளோ, எந்த ஒரு இந்த முகம் சுளிக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸோ நான் போட்டல. அப்படியெல்லாம் ஒன்றும் கேவலமாக நான் பண்ண கிடையாது. நான் இயல்பாக வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் வந்து என்னை குறை சொல்கிற அளவுக்கெல்லாம் அவனுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட தகுதி கிடையாது, சரிங்களா? அப்புறம் வந்து என்னை வந்து தேவையில்லாத, அதாவது எனக்கு வந்து பட்டப்பேர் வைக்கிறது, அதை வந்து என் வாயால் நான் சொல்ல விரும்பலை. நிறைய பட்டப்பேர்கள் வச்சு வச்சு அவன் வந்து வீடியோவில் யூஸ் பண்ணுறான். ஆனால் கேட்டால் நான் எந்த ஒரு தரக்குறைவான வார்த்தைகளும் நான் பேசுனதில்லை, யாரையும் கஷ்டப்படுத்துனதில்லை, யாரையும் தப்பாக பேசுனதில்லை, நிறைய சொல்லியிருக்கேன். அப்புறம் இன்னொன்று, ஒவ்வொரு டைம் அவன் மென்ஷன் பண்ணுற வார்த்தை என்னென்னா, குடிக்கிறது, குடிகாரன், குடிகார, குடிகார, குடிகாரன் நீ பேசுகிற. நான் எந்த வீடியோவில் குடிச்சிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன்னு நீ சொல்கிற? நான் குடிச்சிட்டு வீடியோ போட்டிருக்கேன்னா, இல்லை உன்னை பற்றி நீ என்னை பற்றி பேசாமல் நான் உன்னை பற்றி பேசி ஏதாவது ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னா, இல்லை என்னை பற்றி நீ பேசாமல் என் குழந்தைங்கள பற்றி நீ, அதாவது நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்ததில் கூட நீ வந்து தேவையில்லாமல் பேசியிருந்த. உன் குழந்தைகளுக்கு நீ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதை நாங்கள் கேட்டோமா அப்படின்னு சொல்லி நீ பேசியிருந்த. அப்போ நீ வந்து அடுத்தவங்களோட திருமணம், வளைகாப்பு, பூப்பு நன்னீராட்டு விழா இதெல்லாம் நாங்கள் உங்ககிட்ட கேட்டோமா? நீயா தானே போடுற? இல்லை அவங்க வந்து நீ என்ன வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டாங்களா? நீ தானே போடுற. அதே மாதிரி எனக்கு என்ன தோணுதோ என் சேனலில் நான் போடுவேன். அதை கேட்குறக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது. நீ அதை பற்றி பேசியிருக்க, அது தேவையில்லாத ஒரு வேலை. குழந்தைய வச்சு சம்பாதிக்கிறாங்க, நீ அந்த வார்த்தைகளெல்லாம் நீ வந்து யூஸ் பண்ணவே கூடாது. நாங்கள் எங்கள் குழந்தைகளை வச்சு சம்பாதிக்கும் போது நீ அடுத்தவங்க வீடியோஸ் போட்டு நீ சம்பாதிக்கிற, அதனால நீ வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாத. தேவையில்லாமல் ஒருத்தரை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குனீன்னா கண்டிப்பாக உனக்கு வந்து சட்டப்படி நீ நடவடிக்கை எடுப்பாங்க, எடுக்காமலாம் போக மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து உன்னை எதுவுமே நானாக வந்து உன்னை பேச கிடையாது, உன் சேனலை பற்றி பேச கிடையாது, உன் குடும்பத்தை பற்றி பேச கிடையாது. நான் உண்டு என் வேலையுண்டுன்னு இருக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து சமூக வலைதளத்தில் நான் ஒன்றும் குடிச்சிட்டு ஆட்டம் போடல, அதே மாதிரி நான் ஒன்றும் கெட்ட வார்த்தை பேசலை, அதே மாதிரி நான் வந்து ஆபாசமாக ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் போட்டு வீடியோ பண்ணல. நான் பாட்டுக்கு நீட்டாக நான் போட்டுருக்குறேன். அதில் வந்து நீ தேவையில்லாமல் நான் கறி சோறு தின்னாலும் சரி, நான் என்ன பழைய சோறு தின்னாலும் சரி, அது என் விருப்பம், நான் வீடியோ போடுறேன். அதை வந்து நீ தேவையில்லாமல் கேலி கிண்டல்கள் வந்து பேசி நீ வீடியோ போட்டு நீ சம்பாரிச்சின்னா, எனக்கு பட்டப்பெயர்கள் வந்து நீ வச்சின்னா, ஒரு பெண்ணை அவமரியாதை பண்ணுறதுக்கு சமந்தான் இது. பெண்ணை அவமரியாதை தானே பண்ணுற? என்னத்துக்கு எனக்கு தேவையில்லாத பேர் வைக்கிற நீ? நான் சோத்தை திங்கிறேன், என்னத்தோ திங்கிறேன், நீயே அதெல்லாம் சொல்கிற. என்னையே கேலி கிண்டல்கள் பண்ணி உன் வீடியோ வந்து நீ கொண்டு வர.
நீ சுயமாக வீடியோ போட்டு சம்பாரி. அப்படி குடிச்சிட்டு வீடியோ போடுறாங்க, தேவையில்லாம பேசுகிறாங்க, நீ சட்டப்படி நீ போய் அணுகுமுறை பண்ணு. நீயே அதை வந்து உன் சேனலில் போட்டு நீ சம்பாரிச்சிட்டு திரியிற. அது மக்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மக்களுக்கு தெரியிட்டு தானே அவங்களே யூடியூப்பில் போட்டு வச்சுருக்குறாங்க. அதை மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. அதை என்னத்தை போய் நீ மறுபடியும் வந்து மக்களுக்கு தெரிவிக்கிற? பார்க்காம ஒழுக்கமாக இருக்கிறவங்களுக்கு கூட நீ பார்க்க வைக்கிற, குழந்தைங்க பார்க்காம இருந்தால் கூட நீ அதை வந்து தெரியப்படுத்துகிற, பாருங்க அப்படின்னு சொல்லி நீ பார்க்க வைக்கிற. இதில் என்ன உனக்கு வந்து கிடைக்க போகுதுன்னு அது எனக்கு தெரியல. ஆனால் என்ன வந்து நீ பேசுகிற அளவுக்கெல்லாம் வந்து நீ ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் ஆணி பிடுங்கிடல, சரியா? என்னை பேசுகிறக்கு உனக்கு 1% கூட அருகதை கிடையாது. நான் அந்த மாதிரி தப்பான எந்த வீடியோ நான் போட கிடையாது. யாரை பற்றியும் அனாவசியமாக நான் பேசுனது கிடையாது. யார் அனுமதி இல்லாமையும் அவங்க மூஞ்சி முகத்தவோ நான் வந்து வீடியோவில் காட்ட கிடையாது. நான் எந்த தப்பும் பண்ண கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணவே கிடையாது. நீ வந்து என்னை பேசுகிற அளவுக்கு வந்து உனக்கு அருகதையே கிடையாது. அப்படியே நான் தப்பு பண்ணியிருந்தாலும் உனக்கு வந்து அந்த ரைட்ஸே கிடையாது. நீ ஒரு பெண்ணுக்கு வந்து தேவையில்லாத பட்டப்பேர் வைப்ப, அவமரியாதை பண்ணுவேன், சோறு திங்கிறா சோறு திங்கிறா, சோறு தாண்டா திம்பாங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுவாங்களா? ஒவ்வொரு சேனல்லலாம் 3 வேளைக்குமே வீடியோ போடுறாங்க. சாப்பாட்டு வீடியோ மட்டும்தான் போடுவாங்க, ஈட்டிங் சேலஞ்ச் போடுவாங்க, சமையல் வீடியோ மட்டும்தான் போடுவாங்க, ரெசிபி வீடியோ மட்டும்தான் போடுவாங்க. அந்த மாதிரி சேனலெல்லாம் போய் இப்படி தான் வசைபாடுவியா? ஆ, என்ன சோறு சோறுன்னு சோத்தவே போடுற அப்படின்னு சொல்லி போய் கேட்பியா? ஒரு நாளைக்கு 3 வேளை மனிதனாக பிறந்தா 3 வேளை சாப்பிட தான் செய்வாங்க. நான் 3 வேளையும் வீடியோ எடுத்து நான் போடுவேன். ஒரு நாளைக்கு 3 சாப்பாட்டு வீடியோ போடுவேன். அது நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற? அதுவும் இல்லாமல் கறி திங்கிற கறி திங்கிற எங்கள் காசுல நான் எடுத்து திங்கிற, உனக்கு எங்கடா நோகுது? தேவையில்லாமல் பெண்களை வந்து அவமரியாதை பண்ணி பேசுனீன்னா கண்டிப்பாக நீ உள்ளே போவ, அது உறுதி. சும்மா வந்து என்னமோ 2 நாளாக இவர் போயிட்டாராமா ஊர் மேலே, அதனால் வந்து பிடுங்க முடியலையாம, இல்லைன்னா ஆணி பிடுங்கு பிடுங்குன்னு பிடுங்கி தள்ளியிருப்பாராமா என்னைய. ஆ, நான் ஏதோ ஒரு வீடியோ என் சேனலில் என்னமோ நான் போடுறேன், அதுக்கு என் பேரை சொல்லி போடாமல் இவர் பெரிய அப்படியே இவருக்கு வந்து நாங்கள் அப்படியே மெனக்கட்டு அப்படியே இவர் பேரை சொல்லாமல் நாங்கள் வீடியோ போட்டு இவர் வந்து அப்படியே நாங்கள் பயமுறுத்துறோமாமா. டைரெக்டாக நான் சொல்லிட்டு போயிடுவேன்டா முண்டோ, உன்னை வந்து அப்படி ஒன்றும் நான் வந்து இன்டைரக்டாக பேசி உன்னையெல்லாம் இது நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுனாலும் உன்னெல்லாம் நினச்சி கூட பார்க்கறது கிடையாது. உன்னையெல்லாம் ஒரு ஒரு துளி கூட உன்னை நினைக்கிறது கிடையாது. என்னை வந்து தரக்குறைவாக பேசினீனாவோ மன உளைச்சலுக்கு ஆளாக்குன்னு நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இந்த மாதிரி நான் எதுவுமே போடலிங்க மேடம், இந்த மாதிரி என் சேனல் நான் இப்படி போட்டிருக்கேன், நான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன், நான் எந்த தப்பு நான் எதுவுமே எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பண்ணல. என்னை வந்து தேவையில்லாமல் தரக்குறைவாக பேசுகிறான், மன உளைச்சலுக்கு ஆளாக்குறான், நான் சோறு திங்கிற சோறு திங்க என்னை சொல்லிட்டு இருக்கிறான், கறி திங்கிறா அப்படிங்கிறான், என் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் நான் கஷ்டப்பட்டு கட்டுறேன், இப்படி ஓசியில் வாங்கி ஃபீஸ் கட்டுறேங்கிறான். தேவையில்லாம மன உளைச்சலாக இருக்குது எனக்கு. இவனால் டிப்ரெஷன் ஆகி எனக்கு வந்து லோ ப்ரெஷர் ஆகி வியாதி வந்து நான் போய் சேர்ந்துருவேன் நாட்டுக்குது, என் குழந்தைங்க வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். உன் மேலே குற்றச்சாட்டு வைப்பேன். நீ என்ன டேஸுக்கு என்னை வந்து பேசுகிற தேவையில்லாத, என்னை பேசுகிறக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? நீ எல்லாம் ஒரு ஆள், என்னை வந்து நீ பேசுகிற மெண்டலு. இவனை வேற வந்து 2 நாள் போயிட்டானாமா பிடுங்கறக்கு, இல்லைன்னா பிடுங்கி கத்த கட்டியிருப்பானாமா. இவன் வந்து என்னை பற்றி எதுவுமே பேச கிடையாதாமா, நான் தான் இவன் குடும்பத்தை பற்றி பேசுகிறேனாமா, இவனை பற்றி பேசுனாமா. என்னை பற்றி நீ பேசாமல் அந்த கடவுளுக்கு பொதுவாக நான் உன்னை பற்றி பேசியிருக்க மாட்டேன். என்னை பற்றி நீ பேசுனதுனால மட்டும்தான் நான் உன்னை திருப்பி வீடியோ போடுறேனா தவிர உன்னை பற்றி பேசணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. நீ ஒரு ஆளே கிடையாது. அப்படி நான் உன்னை மாதிரி அடுத்தவங்களை பற்றி போட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னா நான் எத்தனையோ சேனல் இருக்குது போட்டு நான் சம்பாரிச்சிட்டு போயிடுவேன். ஃபேமஸானவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி பேசி ஈஸியாக வியூஸ் வாங்கி நான் போயிட்டே இருப்பேன். உன்னையெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு உன் சேனலாக ஒரு சேனல்ன்ட்டு உன்னை வந்து பேசி நாங்கள் வியூஸ் எடுக்கணுமாடா? உன்னை பற்றி பேசினா வியூஸே போகாதுடா மானங்கட்டவனே. இதில் வேறு இவனை பற்றி நான் பேசுகிறேனாமா, பேசு பேசுன்னு. உன்ன மாதிரிலாம் கிடையாது நான். இத்தனை இப்பயும் சொல்கிற தேவையில்லாத பட்டப்பேர் வச்சு நீ தேவையில்லாத அவமரியாதை பண்ணி பேசுனீன்னா நீ டைரெக்டாக நீ அனுபவிப்ப. சும்மாலாம் விட மாட்டேன் நான். நினச்சிட்டு இருக்கிறீ நீ எல்லாருமா எல்லாம் நீ சொல்கிற எல்லாம் எத்தனை யூடியூப்ல இப்படி போடுறாங்க, சமூக வலைதளம்னா அப்படித்தான் பேசுவாங்க. நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறீல. அவங்க அவங்க விருப்பம் இருந்து அவங்க கேஸ் கொடுக்குறேன் எனக்கு மன உளைச்சலாக இருக்குதுன்னு அவங்க வாண்டடாக போய் பண்ணாங்கன்னா அவங்க உள்ளே போவாங்க. அது யாராக இருந்தாலும் போவாங்க. அவங்க கண்டுக்கிறது இல்லை. அவங்களுக்கு 1008 வேலை இருக்குது, இந்த நாய் எங்கேயோ பேசிட்டு போதுற, நாளைக்கு பேச அப்புறம் கம்முன்னு இருந்துக்கோ அப்படின்ட்டு விட்டுறாங்க. அதனால எல்லாம் வந்து பேசுகிறாங்க. அது கலந்து தான் பேசுவாங்க. ஒருத்தரவே மென்ஷன் பண்ணியெல்லாம் யாருமே மனதை புண்படுத்த மாட்டாங்க. நீ வந்து இப்படி மனதை புண்படுத்திட்டு ஒருத்தரவே பேசி நீ குற்றம் குறை சொல்லி நீ போட்டீங்கன்னா எனக்கு பிடிக்கலன்னா நான் கண்டிப்பாக நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். எனக்கு பிடிக்கலைங்கும் போது நான் சொல்லுவேன். நான் பரவாயில்ல எவனா பேசிட்டு போச்சானா அவன் பாவம் சம்பாதிக்கிறதுக்கு பேசுகிறான் என்னமோ பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நினச்சி விட்டேன்னா நான் விடுவேன். இல்லை எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, எனக்கு ரொம்ப வந்து மன அழுத்தமாக இருக்குது, இவன் பேசுறது வந்து ரொம்ப எனக்கு மைண்ட் டார்ச்சராக இருக்குது, என்னால் முடியலைங்க மேடம், என்னை தேவையில்லாமல் இப்படி வந்து ஒருத்தவன் பேசிக்கிட்டே இருக்கிறான், அவமரியாதை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்குண்டான தண்டனை உனக்கு கிடைச்சே தீரும். கிடைக்காமலாம் போகவே போகாது. சரியா? நீ ஒன்றும் அப்படி நினச்சிக்காத. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, யூடியூப்ல நீயும் பேசுகிற அவங்களும் பேசுகிறாங்க போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீ நினச்சிட்டு இருக்கிறியா? சிக்கா சூர்யா பாத்தியில குண்டர் சட்டத்தில் தூக்கி போட்டாங்க பார்த்தியா? தேவையில்லாமல் பேசுகிறான், தேவையில்லாமல் எங்கள் குழந்தைய பேசுனான்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி போனாங்களா? அது மாதிரி நான் யாரை பற்றி பேச விரும்பல. அந்த மாதிரி குறிப்பிட்ட பர்சன் வந்து என்னால் முடியல, இவங்க என்னை தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணி பேசுகிறாங்க, இப்படி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதுக்கு அகைன்ஸ்டாக நீ பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நீ கண்டிப்பாக உள்ளே தான் போவ. சும்மா வந்து எல்லாரும் வந்து விட்டுற மாட்டாங்க. வாய் ஈன்னு இழிச்சிட்டு என்னமோ பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் விட மாட்டாங்க. யூடியூப்னா வந்து அதுக்கு ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. சும்மா நீ வந்து என்னைய ஒன்றும் நொட்ட முடியாதனால நினைக்காத. என்னை அவமரியாதை பண்ணி பேசினா உன்னை கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ண கிடையாது. தப்பு பண்ணியிருந்தாலுமே நீ வந்து சட்டப்படி போய் சொல்லுன்றவேன் நான். நான் தப்பு பண்ணிக்கினா என் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடு, நடவடிக்கை எடுக்க சொல்லி, நீ பேசுறதுக்கெல்லாம் உனக்கு ரூல்ஸ் கிடையாதுன்றவேன் நான். சரியா? தேவாம இல்லாமல் நீ வந்து அப்படியே கற்பனையில் மிதக்காத. நம்மளை பற்றி பேசுகிறாங்க, நம்மளை பற்றி யோசிக்கிறாங்க, நம்மளை டெவலப் பண்ணி விடுவாங்க அப்படின்னு நினைக்காத. சும்மா இவர் யூடியூப் இல்லைனாவெல்லாம் அப்படியே இவர் பொழைச்சிக்கு தள்ளிடுவாராமா. அதனால தான் மெனக்கெட்டு டெய்லி 10 வீடியோ போடுறான் எடிட் பண்ணி. மானங்கட்டவன். சம்பாதிக்கிறவங்க கூட 1-2 தான் போடுறாங்க. இவன் சம்பாதிக்கவெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு கிடக்குது, அங்கே இருக்குது இங்கே இருக்குது பிஸ்னஸ் மாட்டுதுங்கிறான். ஒரு நாளைக்கு 10 வீடியோ போடுறான். தருத்தன் முடிச்ச நாயி. மானங்கட்டவனே.
மூடிட்டு இரு. என்னை பற்றி நீ பேசாதேன்னா பேசாத. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நல்ல முறையில் பிறந்தா பேசாமல் இருந்திருப்பேன். நீ வந்து பேசிகிட்டே தான் இருப்பியாட்டக்குது. மானங்கெட்டவன். என்னை அப்படி தரக்குறவாக பேசிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீ அனுபவிப்ப. நான் சும்மாலாம் உன்னை விட்டுறவே மாட்டேன். ஏன்னா உங்கள்கிட்ட என்ன நான் வாங்கி தின்னேன்னா, இல்லை உன்னை ஏதாவது நான் டார்ச்சர் பண்ணேன், உன் குடும்பத்தை ஏதாவது நான் பேசுகிறேன்னா, இல்லை உனக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்கறேன்னா, என்ன டேஸுக்கு நான் உங்கள்கிட்டலாம் பேச்சு வாங்கணும்? நீ எல்லாம் யார் என்ன பேசுறதுக்கு? அவமரியாதை பண்ணி பேசுறதுக்கெல்லாம் நீ உனக்கெல்லாம் எந்த அருகதையுமே கிடையாது. நீ அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் ஒர்த்தே இல்லை. என்ன பேசுகிற அளவுக்கெல்லாம் நீ வந்து ஒரு ஆளே கிடையாது என்னை பேசுறதுக்கெல்லாம், புரிஞ்சுதா? உன்னை விட ஒழுக்கமானவங்க தான் நாங்கள்லாம். நான் மூடிட்டு இருந்துக்கோ. தேவையில்லாத என்னை வந்து இழுத்தினா வையி, அப்புறம் உள்ளே போயிடுவேன். மூடிட்டுரு. ஒரு பெண்ணை வந்து இவன் தேவையில்லாமல் பட்டப்பேர் வச்சு பேசுவானாமா? உன் பொண்டாட்டி வந்து இன்னொருத்தன் வந்து பேசினா நீ விட்டுருவியாடா மானங்கெட்டவனே? உன்னுடைய ஒய்ஃபை வந்து ஒருத்தர் வந்து இப்படி பட்டப்பேர் வச்சு பேசியோ, இல்லை அவமரியாதை பண்ணி பேசியோ, உருவக்கேலி பண்ணி பேசியோ வீடியோ போட்டால் நீ விட்டுருவியா? இல்லை உன் குழந்தை குட்டிகளை பேசி போட்டால் நீ விட்டுருவியா? ஆ கேட்குறேன் நான். நீ வந்து எல்லாத்தையும் பேசுவ, நாங்கள் வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமா? யாரோ ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கு நீங்கள் எல்லாத்தையும் வந்து மட்டம் தட்டி பேசினா எல்லாரும் பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க ராசா. இருக்கிறவங்க இருப்பாங்க, நான்லாம் இருக்க மாட்டேன். தேவையில்லாத உருவக்கேலியோ, இல்லை குழந்தைங்கள வச்சு சம்பாதிக்க குழந்தைங்கள பற்றியோ, இல்லை சாப்பிட்றத பற்றியோ, இல்லை பட்டப்பேர் வச்சோ நீ பேசுனீன்னா கண்டிப்பாக உனக்கு தண்டனை கிடைக்கும், உறுதி. இதுக்கு மேலே நான் உனக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க மாட்டேன். நான் அமைதியாக சைலண்ட்டாக தான் இருப்பேன். நீ போடுறத நீ போட்டே இரு, நான் வேண்டான்னு சொல்ல, நீ போட்டுகிட்டே இரு, சைலண்ட்டாக இருப்ப. என்னை வந்து நீ ரொம்ப சீண்டிகிட்டு இருந்தீன்னா அதுக்கு உண்டான தண்டனை நீ அனுபவிப்ப. அது யாராலையும் தடுக்க முடியாது, புரிஞ்சுதா? நீ என்ன ஆணி வேணால் பிடுங்கிட்டே இரு, நான் சைலண்ட்டாக தான் இருப்பேன். அப்புறம் நாங்கள் பிடுங்கும் போது தான் உனக்கு தெரியும்.